கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அப்படிலாம் செய்ய முடியாது, கூடாது. என்னை போல் ஒருத்தனை வந்து உருவாக்கவோ என்னை போல் ஒருவனை எதிர்பார்க்கவோ கூடாது. என்னை போலன்னா நான் என்ன மட்டும் சொல்ல, உங்களை போல ஒருத்தரை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, உங்களை போல ஒருத்தரை நீங்கள் தேடாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒண்டி தான் இருக்கிறீங்க, உங்களை போல ஒருத்தர் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சு வச்சுங்க. யாரை தேடக்கூடாது நீங்கள். உங்களை போல ஒரு சாயலில் ஒரு மனுஷன் இருந்திருப்பான், இருப்பான், சாயல் தான் இருக்கும், நீங்கள் கிடையாது. இது அப்போ கூட கொஞ்சம் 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 ரிசம்பிள்ஸெல்லாம் ஒரு சில பாயிண்ட்ல ஒத்து போவோமே தவிர 100% உங்களை மாதிரி ஒரு ஆள் கிடையாது. புரியுதா? சில சம் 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 விஷயங்கள்லாம் ஒத்து போவோம். நம்மளை மாதிரியே பேசுகிறாரு, இல்லை நம்மளை மாதிரி குடிக்கிறாரு, இல்லை நம்மளை மாதிரி சிந்திக்கிறாரு, நம்மளை மாதிரி பொறுப்பாக இருக்கிறாரு அப்படின்னு என்ன பண்ணலாம். சில பேர் தான் நான் உணர்வோடு எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி எல்லாரும் நினைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? செய்ய முடியாது. ஏன் அப்படி இல்லை? இங்கே எல்லாரும் அப்படி இருந்தால் நம்ம எல்லாரும் தனித்தனியாக இருக்கவே முடியாது. அது போர் வச்சிரும். கொஞ்சம் அப்படி இப்படிமா மாறி மாறி தான் அழகாகுது. எல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் ரோபோ மாதிரி ஆகிட்டு இருப்போம் இல்லை? எல்லாரும் 5.2, எல்லாரும் இதே மாதிரி குடிமி, எல்லாருக்கும் இதே மாதிரி ஒரு தாடி, எல்லாரும் இப்படியே உட்காந்துக்கிறீங்க. என்ன ஆகும் சொல்லுங்க? ஒன்றும் நான் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு உட்காந்தாவே கான்வென்ட் மாதிரி ஆகிடும், ஸ்கூல் மாதிரி ஆகிடும். அப்படி தானே? கட்டம் போட்ட சட்டை எல்லாரும் டவுசரு ஷூ டை எல்லாம் கட்டினா ஸ்கூல் போனால் எப்படி இது பார்த்தா குழந்தைங்கள்லாம் பாவமாக இருக்கும். எப்படி எப்படியோ இருக்க வேண்டிய குழந்தைங்களாம் எப்படி ஆகிட்டு இருக்கிறான்? கேட்டால் சீரான உடை சீருடைன்றான். சீரான உடையாக வருதே, விளம்பர உடையாயிடுச்சா சீருடையாயிக்குதா? இப்போ எந்த கான்வென்ட்டில் படிக்கிறாங்கிறதுக்கான அடையாளமா சீருடையா? அப்படிலாம் கிடையாது. சும்மானா சொல்லி வச்சுக்கிறாங்க அடையாளம். ஒரு இந்த கலரு இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் இது வந்து யார் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறவர் அப்படி தானே. ஒரு ஒரு கம்பெனிக்கு யூனிஃபார்ம் போடுற மாதிரி இந்த ஸ்கூலில் படிக்கிறவங்க இந்த ஸ்கூலோட வேல்யூ அப்படி தானே போட்டு வச்சுக்குதே. அதனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, உங்களை மாதிரி ஒருத்தரை 100% இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. 100% உங்களை மாதிரி ஒருத்தரை ஆக்கவும் முயற்சி செய்யக்கூடாது. சில பேர் அந்த மாதிரிலாம் முயற்சி செய்வாங்க. குரு வந்து என்ன பண்ணுவாருன்னு கேட்டால் சீடனை என்ன மாதிரியே ஆகணும்னு முயற்சி பண்ணுவார் குரு. இந்த மாதிரி நட, இப்படி பண்ணு, நான் பாரு என்ன பாரு எப்படி இருக்கிற, அவன் தத்தளிப்பான். குரு 5.2, சீடன் 6 அடி. என்ன மாதிரி பொறுமையாக நடுன்றான். அவர் பொறுமையாக தான் நடுகிறான். 10 அடி எடுத்து வச்சா குருக்கு முன்னாடி போயிடுறான். குரு 10 12 அடி வச்சா கூட சீடன் நாண்ட போக முடியல. இப்போ குரு சொல்கிறார், என்னை விட வேகமாக நடக்காதுன்றாரு. என்னை விட வேகமாக நடக்காதுன்னாரா? ஆனால் என்ன மாதிரி 10 அடி எடுத்து வைன்றாரு. கால் பெருசு பெருசாகுது. இப்போ சுருக்கி சுருக்கி நடக்கணும். அவன் தாராளமாக என்ன பண்ண முடியாது. குருவோட அளவு பார்த்து எடுத்து வைக்கிறான். ஒரு டேப் வச்சுன்னு கட்டிக்கணும் இப்போது காலில். அதுக்கு மேலே கால் போகக்கூடாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நல்லதா இதெல்லாம்? என்ன மாதிரியே ஒருத்தர் இருக்கலாமா? எப்படி இருக்குண்ணா? நானும் என்ன என் பொண்டாட்டியும் நானும் என்ன மாதிரியே இருந்தேன்னா என் கதை. பொண்டாட்டிக்கு இதே மாதிரி மீசை, பொண்டாட்டிக்கு இதே மாதிரி தாடி இதுன்னு வச்சுக்கோ. என்னடி நீ என்ன மாதிரியே இருக்க மாட்டேன்ற? எவ்வளோ அசிங்கமோ அவ்வளோ அசிங்கம். என்ன மாதிரியே ஒருத்தர் உணர்வோடு இருக்கணும், சாத்தியம் இல்லை. நீங்கள் உங்கள் மாதிரி உணர்வோடு இருக்கணும், அதுதான் எனக்கு அழகு. அப்படி தானே? எல்லாரும் ஒரே மாதிரி உணர்வோடு இருங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இந்த மாதிரி மாலை வாங்கியிருக்காரு. நீங்களும் என்ன பண்ணுங்க? ஆமாம், அந்த மாலை என்ன ஆகுது? அதெல்லாம் மாற்றக்கூடாது. உள்ளதை உள்ளபடி ரசிக்க கற்றுக்கோங்க. ஒரு கால் உங்களோட விசேஷமானவராக இருக்கலாம் எதிராளி. நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அதை விட அவர் விசேஷமாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது தானே. அந்த விசேஷத்தை நீங்கள் உணராமல் போயிடுவீங்க. நீங்களே விசேஷம்னு ஒரு முடிவுக்கு வராதீங்க. நான் ரொம்ப உணர்வோடுவோம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதே மாதிரி மற்றவங்க நினைக்கணும், எப்படி முடிவு பண்ண முடியும்? நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே தப்பாக கூட இருக்கு, யாருக்கு தெரியும்? இல்லை, புடவை கட்டினா அழகாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க புடவை கட்டினா சிக்கின்னு ஊந்துருமே நினச்சிங்கிறாங்க. இப்போ எப்படி இருக்கணும்? இப்போ அவங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சதே அதை புடவை கட்டின்னு, அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சதே அதை சிம்மியோ இல்லை பாவாடியோ சுடிதாரோ வேறு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு, எப்படி முடிவுக்கு வர முடியும்? அதனால் யாரும் யாரை மாதிரி ஆகணும்னு முடிவு பண்ணவே கூடாது, தப்பு. நிறைய குடும்பங்களில் பிரச்சனையே இதுதான். கணவனை மாற்றுறது பொண்டாட்டி வேலை, பொண்டாட்டியை மாற்றுறது புருஷனோட வேலை, அண்ணனை மாற்றுறது தம்பியோட வேலை, அப்பா பிள்ளைய மாற்றுறது அப்பாவோட வேலை. ஒரே போராட்ட களமாக இருக்கிறீங்க. ஒத்துக்கே மாட்டேன்றீங்க. என் பிள்ளை அவன் மாதிரி இருக்கிறான்னு சொல்லவே மாட்டேன்றீங்க. அவன் அவனை மாதிரி என்ன மாதிரி இல்லை, நான் எதிர்பார்த்த மாதிரியே இல்லை, நான் ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயரு, அவனுக்கு எழுந்தே வெளியே போக மாட்டேன்றான்றான். நீ ஃபுட்பால் ஆடினா அவன் என்ன பண்ண முடியும்? நான் பெரிய பாக்ஸர், அந்த மாதிரி அவன் என்ன பண்ணவே இல்லை, பாக்ஸிங் கிளாஸ்க்கே போகலன்ற. நான் பெரிய பேச்சாளர், என் பிள்ளை அது மாதிரி பேசலை, அப்படியா? நல்லது இல்லை. யாரெல்லாம் எப்படி இருக்குண்ணா, அது அது அழகில் தான் இருக்கணும். என்ன மாதிரியே அவங்களும் உணர்வா இல்லை, அதுக்கு நானும் செய்யணும், அது பெரிய அசிங்கம். அது மாதிரிலாம் மாற்றாதீங்க. அவங்கவுங்க அவங்கள மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். என் பொண்டாட்டி மாதிரி சாம்பார் நீங்கள் செய்யலைன்னா தப்பு. அந்த சாம்பாரை சாப்பிட பாருங்க. இந்த சாம்பார் வேறு, அந்த சாம்பார் வேறு, ரெண்டு சாம்பாரும் ஒரே மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. எங்கே போனாலும் ஒரே சாம்பார் சாப்பிட்றீங்கன்னு போர் வச்சிடும். அப்படி தானே? நான் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் என்ன ஆகுதோ அதை கொடுங்கன்னு கேட்பேன். நான் இட்லியை சாப்பிட்றது எதுக்குடா இவ்வளோ தூரம் வரணும்னு கேட்குறேன் நான்.
எங்கள் ஊரில் தண்ணியை வைப்பாங்க பிளைனாக, உங்கள் ஊரில் தண்ணி வைக்க மாட்டாங்க. தண்ணி தனியாக சொல்லணும். ஐஸ் தண்ணி வேணுமா, தே தண்ணி வேணுமா, இல்லை புரு வேணுமா, காப்பி வேணுமா, பசும்பால் டீ வேணுமா, பசும்பால் காப்பி வேணுமா? இது பசும்பால்லேருந்து தான் பால் வருமா? நான் எருமாடு வராதா? நீங்கள் என்ன பார்த்துருந்தீங்களா என்ன பசும்பால்? ஒரு மாடு கூட மேலே எப்படி நீங்கள் பசும்பால் குச்சிங்கிறீங்க? நானும் சுற்றி சுற்றி என்ன எங்கெங்கேயோ சுற்றி போய் வந்துக்கிறேன். இந்த மலேசியா சுற்றி இந்த மாடு எங்கெங்க இருக்குது பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? எங்கன்னா எங்கேருந்து வந்தது உங்களுக்கு பசும்பால்? மாற்றுங்க சும்மா எப்போ பார்த்தாலும் எந்த கடையில் பார்த்தாலும் பசும்பால் காப்பி வேணுமா, பசும்பால். எனக்கு பக்கமாக இருக்கு, என்னடா பசும்பால் இவனை காளை மாட்டில் கறந்து கொடுப்பாங்க. புரியுதா? யாரையும் யாரையும் மாற்றாதீங்க. அது மாதிரி என்ன மாதிரி அவர் உணர்வோடு இருக்கணும், நான் என்ன செய்யணும் அப்படிலாம் கிடையாது. யார் எப்படி இருக்கணும்? நீ பெண்ணானதும் நான் ஆணானதும் எக்கு தூஜே எக்கு தூஜே எக்கு தூஜே எக்கு தூஜே எக்கு தூஜே கேலியே. ஒரே ஆம்பளை இருந்தா என்ன ஆகும்? யோசிச்சு பாரு. நல்லாவா இருக்கும் அது?
எப்படி கல்யாணம்?
சரி சரி, எல்லாரும் என் பொண்டாட்டி மாதிரி இருந்தால் எனக்கு யாருன்னு தெரியாது, அடையாளம் தெரியாமல் போயிடுமே. அப்படிதானே? எப்படி இருக்கணும்? என்ன மாதிரி நீங்களும் உணர்வாக இருக்கணும். அதெல்லாம் சொல்லவே கூடாது. என்ன மாதிரி நீயும் பக்தி பண்ணு சொல்லக்கூடாது. உன்ன மாதிரி பக்தி பண்ணு, கடவுள் உண்மை நேசி. என்னை விட அதிகமாக கூட நேசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை. என்னிலும் சிறப்பான ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை. என்ன சொல்றது? எடை போட்டு எடை போட்டு வடை சுட்டா நல்லாவா இருக்கான்? நீங்கள் இன்னும் தான் கஷ்டப்பட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வடை சுட்டாலும் எல்லா வடையும் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்? சில வடையில் பச்சை மிளகாய் நிறைய போயிடும், சில வடையில் வெங்காயம் நிறைய போயிடும். இல்லை அப்படிலாம் போகக்கூடாது, பண்ணக்கூடாது. ஒவ்வொரு வடையிலும் கரெக்டாக இவ்வளோ தான் இருக்கணும்ட்டு ஒவ்வொரு வடையாக தனித்தனியாக செஞ்சால் கூட எப்படி தான் இருக்கான்? வேவரத்தில் மாறிடும், அனலில் மாறிட்டு இருக்கும், போட்ட ஓட்டையில் வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கும். ஒரே மாதிரி எண்ணெயில், ஒரே மாதிரி மாவில், ஒரே மாதிரி வடையை சுட முடியாது. அதனால் ஒரே மாதிரி யாரும் இருக்க கூடாது. கடவுள் அதான் அழகு. நம்மளெல்லாம் தனித்தனியாக படித்ததே எதுக்கு தான்? ரசிச்சுக்கிறதுக்கு தான். அதனால் என்ன பண்ணாதீங்க, எல்லோரும் ஒரே மாதிரி ஆகிட்டா என்ன இருக்காது, நல்லா இருக்காது. நீங்களா நல்லது சிலதுன்னு நம்பி நீங்கள் எல்லாமே நல்லா தான் செஞ்சுக்கிறான் கடவுள். கருப்பு ஒரு அழகு, வெள்ளை ஒரு அழகு, கொக்கி நிறம் பூத்தா அது ஒரு அழகு, காக்கி நிறம் அமைஞ்சா அது ஒரு அழகு, காக்கை சிறகினிலே நந்தலாலா உன் கரிய நிறம், கருப்பும் ஒரு கருப்பு தான் எனக்கு பிடிச்ச பொருள். உங்களுக்கு சொல்லிட்டு அவங்க வெள்ளையாகிறவங்க தான் அழகாகிறோன்னா எல்லாம் வெள்ளையாகிறவங்களை மட்டும் பார்த்துட்டு போயிடுது. கருப்புலேயும் அழகு இருக்குது. கருப்பு வெள்ளையை தாண்டி மனசில் அழகு இருக்குது, மனசுக்குள்ள அழகு இருக்குது. நீங்கள் வெளியே வச்சு புற வச்சுன்னா ஒன்று அழகு அசிங்கன்னு சொல்ல முடியாது. நண்பர் கருப்பாகிறாருன்றதுனால வேண்டி அவர் நல்லவராக இருக்க மாட்டார்னு முடிவு பண்ணலாமா என்ன? பொதுவாக கருப்பாக குண்டா வயிறு பெருசாகிறான்னா ரவுடியாக தான் இருப்பான்னா என்ன பண்ண முடியும்? வெள்ளையாகிறவன் ரவுடியாக இருக்க மாட்டானா?
கொடுமையான பாவியாக இருக்க மாட்டேனா? வெள்ளைக்கருவெல்லாம் பொய்யே சொல்ல மாட்டேன். நான் யார் தப்பு? அம்மா அவர் வெள்ளைக்கரை இருக்க, அவர் பொய் சொல்ல மாட்டார். தேவராஜி கொஞ்சம் நல்லா முடியெல்லாம் நல்லா வெட்டி, நான் 1 நம்பர் ஃப்ராடு கம்பெனியாக இருப்பேன், யாருக்கு தெரியும்? கேடு கேட்டவனு உங்களுக்கு தெரிஞ்சுது, எனக்கு தெரியல பாருங்க. புகழ் பரப்புறாரு. அதனால் என்ன, எல்லாரும் உணர்வோடு இருக்கணும்னு ஏமாறாதீங்க. அவங்கவுங்க எப்படி இருக்கட்டும், நீங்கள் நீங்களாக இருங்க, அவங்க அவங்களா இருக்கட்டும். சரியா? அப்போ தான் அழகு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.